யார் மருந்து கொடுக்க வேண்டும் என்பதை இந்த இயற்கை முடிவு செய்யும். அவர்கள் அந்த தொழிலை எடுத்து செய்யும் பொழுது அவர்களிடத்திலே வரக்கூடிய பேஷண்ட் எல்லாமே கியூர் ஆவாங்க. இல்ல சார், கிழக்கு பாதிக்கப்பட்ட மருத்துவமனையில் நம்ம மருந்து சாப்பிட்டு குணமாகலைன்னா அப்போ வாஸ்து பொய்ன்னு அர்த்தம். ஏன்னா இவர்கள் தான் மருந்து கொடுப்பதற்காக இறைவனால் படைக்கப்பட்ட இறை தூதர்கள் மாதிரி. உங்களுக்கு ஒரு பிரச்சனையை இயற்கை கொடுக்குதுன்னா அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? சோ இது என்னன்னா, அவர் கிழக்கு பாதிக்கப்பட்டவர், அவர் அதுக்காகவே பிறந்திருக்கிறாரு.
தென்னை மரமோ உயரமான மரங்களோ எதுவும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் உடல்நிலை பாதிப்பு, சூரிய வெளிச்சம் வீட்டுக்குள்ளே வராது, பெண்களால் பிரச்சனை, கணவன் மனைவி கூட கருத்து வேறுபாடுகள், இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வரும் அப்படின்னு சொன்னார். இந்த பாதிப்பு எங்கள் வீட்லேயும் இருக்குது.
பட் நானும் ஜோதிடமும் கற்றுட்டேன். அப்போது வந்து எனக்கு அதில் ரெமெடி கிடைக்கல. அப்புறம் சாரோட வீடியோவில் அதில் வந்து நம்ம வாஸ்துவில் எனக்கு ஃபஸ்ட்டில் நம்பிக்கையே கிடையவே கிடையாது. ஆனால் சார் வந்து நீங்கள் உங்கள் கிணற மாற்றி வையுங்க அப்படின்னு சொன்னார். அதை வந்து அதை மாற்றணும். மாற்றின உடனே பார்த்தீங்கன்னாக்கா.
Temple Xpress viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என் கூட வாஸ்து எக்ஸ்பர்ட் சம்பத் சார் இருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
உங்ககிட்ட நான் சொல்லி ஆகணும், நீங்க பேசுறத கேட்கும் போது எங்களுக்கு டைம் எப்படி போகிறதுனே தெரியல. Because நாங்க இப்பதான் உங்களோட கிளாஸ் பார்த்தோம். உட்காந்து எல்லாருமே உட்காந்துட்டு இருந்தாங்க, எல்லாருமே கவனிச்சாங்க. எல்லாருக்குமே எந்த ஒரு ஆர்வம் இருக்குன்னா, நம்ம வீட்டுல இப்படி இருக்கே, அப்ப அதை மாத்தி இருக்கணும், இந்த மாதிரி விஷயங்களை மாத்தி இருக்கணும். நிறைய பேர் வந்து மாத்தினவங்க கூட வந்து உங்ககிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நல்லா இருக்கு சார், மாத்தின பிறகா எங்களுக்கு வாழ்க்கையே சேஞ்ச் ஆகியிருக்கு. சில பேரோட வாழ்க்கையில நிறைய அடிபட்டிருக்கு, ஆனா அதையும் அவங்க மீறி மாறி வந்து இந்த இடத்துல உங்க ஸ்டேஜ் கிட்ட வந்து அதை சொல்லும் போது அந்த ஒரு மூமெண்ட் எப்படி சார் இருந்துச்சு?
அதாவது ஒரு குழந்தை டெலிவரி நல்லபடியா பண்ணி அந்த குழந்தைய சக்சஸ்ஃபுல்லா எடுத்துட்டா ஒரு தாய் ஒரு தந்தையை விட அந்த மருத்துவருக்கு தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஒரு பையன் பார்டர் மார்க் எடுத்தா போதும்னு நினைக்கிற பையன் பாஸ் ஆயிட்டானா அந்த ஆசிரியருக்கு மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கும். அதுக்கப்புறம் தான் தாய் தந்தை தான். அது மாதிரி ஒரு மாணவன் எங்கேயோ ஒரு குக்கிராமத்துல என் வாழ்க்கை மாறிடாதான் நினைக்கிறவனுடைய வாழ்க்கை மாறி அவங்களே நம்ம கிட்ட வந்து ஆமாங்க நீங்க சொன்ன மாதிரி நான் வீட்டை சேஞ்ச் பண்ண வாழ்க்கை மாறிச்சுன்னு சொல்லும்போது இருக்கக்கூடிய ஒரு சந்தோஷம், நீங்கள் கோடிகளை குவித்தால் கூட அந்த சந்தோஷத்துக்கு ஈடு இணையே கிடையாது. ஏன்னா வாழ்க்கையில ஒரு மனிதன் எப்போ மரணிப்பானே தெரியாது, எவ்வளவு காலம் வாழ போறோம்னு தெரியாது. அன்னைக்கு நூறு நூறு நூத்தி இருபது காலம் வாழ்ந்தான். இன்னைக்கு எண்பது வயசு அறுபது வயசுலயே நம்ம ஆரோக்கிய குறைபாடால நம்ம ஆயுள் கம்மியாயிடுச்சு. என்னத்தை பெருசா சாதிக்க போறோம்? ஒன்றும் கிடையாது. இந்த உலகத்தில் சுதந்திரத்திற்காக போராடினவங்க எவ்வளோ பேர், வ உ சி செக்கிழுத்தார், காந்தியடிகள், நேரு, எவ்வளோ பேர் வந்து என்னென்னமோ தியாகம் பண்ணாங்க. இந்த கண் காது மூக்கு செவிகளை நல்லா கொடுத்து இந்த இயற்கை இந்த பூலோகத்துக்கு அமைச்சிருக்கு. நம்மளும் எதனா செய்யணும்னு நினைச்சேன், அதற்கு எதனா ஒரு புரட்சியை செய்யணும்னு நினைச்சேன். அதுக்கு வாஸ்துல நிறைய பேர் வாழ்க்கையை மாற்றணும்னு முயற்சி செஞ்சேன். அதை நான் செய்யறேன், இயற்கை எனக்கு சப்போர்ட் பண்ணுது, அதை நிறைய பேர் ஃபாலோ பண்றாங்க, நிறைய பேருடைய வாழ்க்கை மாறுன்னு வந்து சொல்லும் பொழுது அது வந்து அந்த சந்தோஷத்தை உணரதான் முடியுமே தவிர அதை வெளியே காட்ட அதை எப்படி சொல்றதுன்னு தெரியல. சரி, ஆமாம், எனக்கு கல்யாணம் எஸ் அது அதாவது அது என்ன வேர்ட்ஸ், அது வந்து அதாவது உணர முடியும், அது பெரிய ஒரு சந்தோஷம்.
நோ வேர்ட்ஸ் அப்படின்ட்டீங்க. அதை எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாது அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம். சூப்பர் சார். நீங்க கிளாஸ் எடுக்கும் போது நாங்க ஒரு விஷயம் கவனிச்சோம். நீங்க சொன்னீங்க ஒரு சில டைரக்ஷன்ல இருக்கிற டாக்டர்ஸ் மட்டும் பார்த்தா கியூர் ஆகும், சில பேர் வந்து பார்த்தா கியூர் ஆகாது அப்படின்னு. அதுக்கு காரணம் வந்து அந்த டாக்டர்ஸ் கொடுக்குற மருந்தோ அந்த மாதிரி விஷயங்கள் கிடையாது. ரெண்டு பேரும் சேமா தான் கொடுப்பாங்க, பட் அவங்க கொடுக்குற மருந்து மட்டும் தான் அது வேலை பார்க்கும் அப்படிங்கிற ஒரு டைரக்ஷன் பர்டிகுலரா நீங்க சொன்னீங்க. அதை பத்தி சொல்லுங்க சார்.
சரி, ஏன் இப்போ வந்து ஒரு புதிய தகவலை சொல்கிறேன். நிறைய பேருக்கு சுகர் இருக்கு. நிறைய பேர் ரொம்ப வருஷமா சுகருக்கு டேப்லெட் எடுக்கிறவங்க இருப்பாங்க. சுகருக்கு வந்து பிஃபோர் ஃபுட்டு போடுற மாத்திரை தான் சுகர் மாத்திரை. அது கிளைகோமேட்டு, அதில் G P point five five hundred M G one G P போடுறவங்க இருப்பாங்க. அதுக்குள்ளே எக்ஸ்ட்ராவெல் போடுறவங்க இருப்பாங்க, ஜான்வியா போடுறவங்க இருப்பாங்க, இப்படி நிறைய இருக்குது. மெட்ஃபார்மின் காம்பினேஷன் போடுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நான் என்ன கேட்குறேன், சுகருக்கு எனக்கு சுகர் இருந்தது, ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நான் ட்ரீட்மெண்ட் பார்த்தேன், சுகர் கண்ட்ரோல் ஆயிடுச்சு, இப்போ மாத்திரை போடுறதே விட்டேன்னு சொல்கிற கேட்டகரி பீப்புள்ஸ் இருக்காங்க. நான் சுகருக்காக கருப்பு கோணி சாப்பிட்டேன், நாட்டு வைத்தியம் பார்த்தேன், கண்ட்ரோலே ஆகலன்னு சொல்கிறவங்க இருக்காங்க.
ம்
சுகருக்காக நான் இங்கிலீஷ் மெடிசன் யூஸ் பண்ணுறேன், மாத்திரை போட்டால் கண்ட்ரோலாக இருக்குது, மாத்திரை போடுறதை விட்டால் சுகர் ரைஸ் ஆகுதுன்னு சொல்கிற பீப்புள்ஸ் இருப்பாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன், ரெண்டு டாக்டர் மாத்திரை கொடுக்குறாங்க, ரெண்டு பேருமே ஒரே மாதிரியான Glycomet G P point Glycomet G P one அப்படின்னு ஒரு மாத்திரை கொடுக்குறாங்க. ரெண்டு டாக்டரு
ம் ஓகே.
மாத்திரை கொடுக்குறாங்க, ஒரே பேஷண்ட். முதல்ல ஒரு டாக்டர் கிட்ட வாங்குறாரு, அதே கிளைகோமேட் ஜிபி ஒன்னு போடுறாரு, சுகர் கண்ட்ரோல் ஆகல. ஹெச்பிஏஒன்சின்னு ஒன்று எடுக்கிறாரு, three month average nine point five இருக்குது. அதே கிளைகோமேட் ஜிபி ஒன், அதாவது கிளைகோமேட் ஜிபி ஒன்னு போடுறாரு, ஒன்று உடனே ஒரு மாசத்துல அவருக்கு சுகர் கண்ட்ரோல் ஆகுது. இப்போ எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா, முதல்ல கொடுத்த டாக்டரு மாத்திரை அதே மாத்திரை தான் ரெண்டாவது கொடுத்த டாக்டரும் கொடுத்துருக்காரு, ஆனா ஏன் சுகர் ஃபர்ஸ்ட் நோயாளிக்கு குணமாகல, ரெண்டாவது டாக்டர் கொடுக்கும்போது ஏன் குணமாச்சு, அப்போ ஃபர்ஸ்ட் டாக்டர் கொடுக்கும்போது அந்த மாத்திரையை அவர் சரியா போட்டிருக்க மாட்டாரு, ஃபுட்டு கண்ட்ரோலா இருந்திருக்காது அப்படின்னு நினைப்பாங்க. கிடையாது.
ம்
என்ன காரணம் என்றால், யார் மருந்து கொடுக்க வேண்டும் என்பதை இந்த இயற்கை முடிவு செய்யும். அவர்கள் அந்த தொழிலை எடுத்து செய்யும் பொழுது அவர்களிடத்திலே வரக்கூடிய வாச நிபுணர், அதாவது பேஷண்ட் எல்லாமே கியூர் ஆவாங்க. செய்யாத வேலையை செஞ்சவன் கேட்டான், செஞ்ச வேலையை விட்டவன் கேட்டான்னு ஒரு பழமொழி இருக்கு. அப்போ கிழக்கு பாதிக்கப்பட்ட இடங்களில் இருக்கக்கூடிய குடும்பத்தில் பிறந்த, குடும்பத்தில் வாழ்கின்ற, பூர்வீகம் கிழக்கு பாதிக்கப்பட்டு, கிளினிக் கிழக்கு பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய மருத்துவமனையில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் யார் எந்த மருந்து கொடுத்தாலும் கியூர் ஆகும். இது நிறைய பேர் பார்ப்பீங்க.
ம்.
இது இல்ல சார், கிழக்கு பாதிக்கப்பட்ட மருத்துவமனையில் நம்ம மருந்து சாப்பிட்டு குணமாகலைன்னா அப்போ வாஸ்து பொய்ன்னு அர்த்தம். நம்ம சேலஞ்ச் பண்ண முடியும்,
ஓகே.
சேலஞ்ச் பண்ணலாம். கிழக்கு பாதிப்புனா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு, கிழக்கு ஃபுல்லா மூடி இருக்கு, கிழக்குல ஜன்னல் இல்லாத ஃபுல்லா க்ளோஸ் ஆயிருக்கு.
ம். ம்.
அந்த இடத்துல ஒருத்தர் ட்ரீட்மெண்ட் பண்றாரு ஒரு டாக்டர்னா அங்க வரக்கூடிய பேஷண்ட்டுக்கு எல்லாம் கியூர் ஆயிடும். ஒரு நாட்டு வைத்தியம் சித்தா இருக்கு, அந்த சித்தா வந்து ஒரு சின்ன ஒரு பத்துக்கு பத்து ரூமு, மேற்கு பார்த்த ஷட்டரு, கிழக்கு ஃபுல்லா க்ளோஸு.
ம்.
அவர் எந்த லேகியம் கொடுத்தாலும் குணமாகும்.
குணமாகும்.
ஏன்னா இவர்கள் தான் மருந்து கொடுப்பதற்காக இறைவனால் படைக்கப்பட்ட இறை தூதர்கள் மாதிரி.
ஓகே.
நம்ம வந்து கிழக்கு ஃபுல் ஓப்பன்ல வச்சுக்கின்னு ட்ரீட்மெண்ட் பார்க்குற எந்த மருத்துவருக்கும் தன்னுடைய வாடிக்கையாளர்களை காப்பாற்ற முடியாது.
ம். ஓகே.
இது பெரிய ரகசியம். இதுல என்ன ஒரு முக்கியமான ஹைலைட் தெரியுமா? நூத்துல தொண்ணூறு டாக்டர்ஸ் கிழக்கு பாதிக்கப்பட்டுதான் இருப்பாங்க. ஏன்னா கிழக்கு பாதிக்கப்பட்டாதான் அந்த மருந்து கொடுக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணமே வரும்.
ம்.
இப்ப நடிகர் லாரன்ஸ் இருக்காரு.
ம்.
அவர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ட்ரஸ்ட் வச்சு நிறைய இருதயம் மூளை காய்ச்சல் சம்பந்தப்பட்ட பிரெயின் டியூமர் குழந்தைகளை காப்பாத்துறாரு. ஏன் ஃபிக்ஸ் வந்தவங்களை காப்பாத்தலாமே? ஏன் அவருக்கு பிரெயின் டியூமர் குழந்தைங்க மேலேயும் ஆர்டிசம் குழந்தைங்க மேலேயும் அதிகமான அக்கறை வருதுன்னா, நடிகர் லாரன்ஸ் என்பவர் ஒரு காலகட்டத்தில் பிரெயின் டியூமரால் பாதிக்கப்பட்டவர்.
ஓகே.
அப்போ அந்த பிரெயின் டியூமர் வந்தா எவ்வளவு கஷ்டம் என்பது லாரன்ஸுக்கு தெரியும்.
தெரியும்.
தான் பட்ட வலியை பிறர் எவ்வளவு துன்பத்தில் அனுபவிப்பார்கள் என்பதை இவர் அனுபவத்தில் கண்ட உண்மை.
ம்.
அதனால அவருக்கு அந்த குழந்தைகள் மேலே. அப்போ இந்த இயற்கை என்ன பண்ணிருக்குன்னா, லாரன்ஸு நீ ஆயிரம் குழந்தைங்களை காப்பாற்றணும், அதனால இந்த வலி என்னன்னு முதல்ல உனக்கு காட்டிடுறேன்.
ஓகே. ம்.
காட்டின பிறகுதான் உனக்கு என்ன தோணும், அடடா இது மிகப்பெரிய வலின்னு நினைச்சு நீ நிறைய பேருக்கு அதை என்ன பண்ணுவ, குணப்படுத்துவோன்னு சொல்லி இந்த இயற்கை அந்த பிரச்சனையை கொடுக்கும்.
ம். ஓகே.
அந்த பிரச்சனையை கொடுத்து அவர் குணமாக்கிருச்சு. இப்ப அவர் பல பேர் குணமாக்குறார். உங்களுக்கு ஒரு பிரச்சனையை இயற்கை கொடுக்குதுன்னா அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? அதே பிரச்சனையுள்ள பல பேரை நீங்கள் சரி செய்ய வேண்டும் என்று முதல்ல அந்த பிரச்சனையை உங்களுக்கு கொடுத்து அந்த பிரச்சனையில ஒரு அனுபவத்தை இயற்கை உங்களுக்கு கொடுக்கும்.
இப்போ நிறைய பேர் மோட்டிவேஷன் ஸ்பீச்சுன்னு பண்ணுவாங்க.
ஆமா
அவன் வாழ்க்கையுடைய ஹிஸ்டரி எல்லாம் எடுத்து பாருங்களேன், ஒருவேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டவனா இருப்பான்,
ஆமா, அந்த ஸ்பீச்லயே சொல்லுவாங்க.
ஒரு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட கஷ்டப்பட்டவனா இருப்பான்.
ஆமா,
அவ்வளோ கஷ்டப்பட்டவனை தான், கஷ்டம்னா என்ன அதிகமா கடந்து வந்தவன் தான் தன்னம்பிக்கையால ஜெயிக்க வச்சு, நானே இவ்வளோ கஷ்டத்துல இருந்து ஜெயிச்சிட்டேன், உங்களாலும் அதை முடியும்னு மோட்டிவேஷன் ஸ்பீச் பண்ண முடியும். பிறக்கும் போதே பென்ஸு காரு, ஸ்கூலுக்கு ஆடி கார்ல போனோம் மோட்டிவேஷன் ஸ்பீச் பண்ண முடியாது. அது ஆர்டிஃபிஷியலா இருக்கும், அது ஆழமான கருத்து இருக்காது.
கொடுக்க முடியாது.
உண்மையை கடந்து வந்தவங்க மட்டும்தான் அந்த மோட்டிவேஷன் ஸ்பீச் என்ன பண்ண முடியும், ஸ்ட்ராங்கா பேச முடியும். அப்போ இயற்கை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பாதிப்பு, நோயால பாதிக்கப்பட்டவன் உடம்பு ஆரோக்கியத்து மேல அதிக கவனம் வந்து அவன் மருத்துவரா மாறிடுவான்.
கரெக்ட். ஓகே.
சரிங்களா? அப்ப அவங்க குடும்பத்துல யாரோ ஒருத்தவங்க நோயால மிகப்பெரிய அளவு பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அப்ப அந்த உடல் ஆரோக்கியத்தை அவங்க படிச்சிருப்பாங்க, மருந்து கத்துக்கிட்டு இருப்பாங்க. அதன் வழியிலே அப்படியே ஜீன்ல டிஎன்ஏவே வந்து பேர பசங்க டாக்டர் ஆவாங்க.
ம்
அவன் டாக்டராகவே ஆவதற்கு தான் பிறப்பெடுத்திருக்கான். அவன் போய் ஒரு இன்ஜினியர் ஆயிட்டானா வாழ்க்கையில தோத்துருவான். ஒருத்தவன் இன்ஜினியர் ஆகிறதுக்கு தான் பிறந்திருப்பான், டாக்டரானா அதிகமா சம்பாதிக்கலான்ட்டு டாக்டர் ஆவான், தோத்துருவான். அப்போ இயற்கை உங்களுக்கு என்ன பிரச்சனையை கொடுக்குதோ அந்த பிரச்சனை தான் உங்கள் தொழிலாகவே நீங்கள் எடுத்து செய்ய வேண்டும். டெய்லி வண்டி பஞ்சர் ஆகுதுன்னு என்ன அர்த்தம்?
ம்
நீ மெக்கானிக் ஆகணும்னு அர்த்தம். எவனோ பக்கத்து வீட்டுக்காரன் செய்வனை வச்சுட்டான்னு நீங்க நினைக்கக்கூடாது.
இது புது கான்செப்டா இருக்கு. ஓகே,
அதிகமா உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுதுன்னா நீங்க மருத்துவம் படிக்கணும்னு அர்த்தம். இயற்கையை தான் உங்களுக்கு சொல்லுது.
சரி.
புரியுதுங்களா?
நம்ம எதுல பாதிக்கப்பட்டிருக்கோமோ அந்த அதோட எக்ஸ்பர்ட்டா ஆயிடணும்ன்றீங்க.
அந்த பாதிப்புல அனுபவ ஆஹ் அந்த அந்த பாதிப்புல அதிகமா லேர்ன் பண்ணி அதை நீங்க மத்தவங்களுக்கு டீச் பண்ணணும் அப்படின்றத இயற்கை நம்மளுக்கு சொல்லுது.
ம் ம் ஓகே, சூப்பர்.
அப்போ ஒரு விஷயத்தை நாம் தெளிவா புரிந்து கொள்ளும். வாஸ்து ரீதியா உங்களுக்கு என்னென்ன பாதிப்புகளை அதிகமா தராரோ அதுல நீங்க அனுபவத்தை கத்துக்கிட்டு அந்த பிரச்சனையில இருக்கிறவங்கள நீங்க காப்பாத்தணும்.
ம்
அப்போ வாஸ்து நிவர்த்தி ஆயிடும்.
புரியுது.
லவ்ல பாதிக்கப்பட்டு சூசைட் வரைக்கும் ஒருத்தன் போவான்.
ம்
அப்புறம் அவனுக்கு அழகான மனைவி கிடைச்சுன்னு கல்யாணம் பண்ணிப்பான். இவன் போய் நிறைய பேர் லவ்வை பிரிச்சு விடுவான். ஏன் தெரியுமா? அவனுக்கு தெரியும் உண்மையிலே அரேஞ்ச் மேரேஜ் பண்ணா லைஃப் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஏன் இறைவன் லவ் பண்ண வச்சு அதுக்கப்புறம் அதை பிரேக் பண்ணி நல்ல பொண்ணை கல்யாணம் பண்ண வைக்கிறாருன்னா, இவன் போய் நிறைய லவ் பிரிச்சு விடணும். புரியுதுங்களா?
ம்
அப்பதான் இவன் உண்மையா லவ் பண்ணி பிரேக் ஆகி ஒரு நல்ல மனைவி அமைஞ்சாதான் இவன் பிராக்டிக்கலா அந்த அனுபவத்தை போய் என்ன பண்ணுவான், ஏய் லவ்லாம் என்னைக்கா தான் பிரேக் ஆயிடும், ஆனா அரேஞ்ச் மேரேஜ்ல கண்டிப்பா உன் லைஃப் நல்லா இருக்கும், சொல்றதை கேளுன்னுவான், கண்டிப்பா அவன் கேட்பான், அவன் நல்லா ஆயிடுவான்.
இது பண்ண செட் ஆகாது.
ஸோ அனுபவத்தில் நாம் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மருத்துவர் என்பவர் கிழக்கு திசை பாதிக்கப்பட்ட அவர் கிளினிக்ல கிழக்குல படிக்கட்டு, கிழக்குல மரம், கிழக்குல க்ளோஸு, கிழக்குல விண்டோ இல்லாமல் இருக்கிறது, கிழக்குல கோஸ் இருப்பது, வடகிழக்கு ஈசானம் குறைந்திருப்பது, இந்த மாதிரியான இடத்தில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் கொடுக்கக்கூடிய மருந்து நூறு சதவீதம் பலிதமாகும்.
ம்
அதே டாக்டரு வாஸ்துபடி வேற இடத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க, தூத்துவார். இப்ப நான் என்ன கேட்கிறேன், ஒரே டாக்டர் ஒரே மருந்து ஒரே நோயாளி கொடுக்குறாரு, எங்க கொடுத்தாலும் குணமாகுமா, இல்ல இருக்கிற இடம் தான் தீர்மானிக்குமா அப்படின்னு கேட்டா இருக்கிற இடம் தான் தீர்மானிக்கும்.
கரெக்ட். இப்போ டாக்டருங்களும் இருக்காங்க இல்ல சார், அவங்க ஒரு இடத்துல இருப்பாங்க. இப்போ அவங்களோட வீடு ஒரு இடத்துல இருக்கும், அவங்களோட ஆஃபீஸ் ஒரு இடத்துல இருக்கும். இப்போ கிளினிக் வச்சுட்டு இருக்கவங்க நீங்க சொல்றதெல்லாம் இப்போ கரண்ட்ல பாத்தீங்கன்னா எல்லாருமே ஹாஸ்பிட்டல்ல போய் ஒர்க் பண்றாங்க. அதுல எங்களால வந்து கண்டே பிடிக்க முடியல சார். அது நாங்க எப்படி வந்து கண்டுபிடிக்கிறது? எப்படி எங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி டாக்டர்ஸ் பார்த்தா சரியாகும்?
உங்க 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 வீட்டில் என்ன வாஸ்து குறைபாடு உள்ளதோ அதே வாஸ்து குறையுள்ள ஒரு ஹாஸ்பிட்டல்ல தான் உங்களுக்கு வேலை கிடைக்கும்.
சரி,
ஐயாயிரம் பேர் ஒர்க் பண்ணாலும் ஒரே ரூல் தான். உங்க வீட்டுல என்ன வாஸ்து குறை இருக்குதோ அந்த ஹாஸ்பிட்டல்ல உங்களுக்கு ஆஃபர் லெட்டர் வரும். இதுதான் உண்மை, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இதான் உண்மை.
ஓகே,
அது கோயம்புத்தூர் கேஜி ஹாஸ்பிட்டலா இருந்தாலும் சரி, சென்னை காவேரியா இருந்தாலும் சரி, அப்போலோவா இருந்தாலும் சரி, அந்த ஹாஸ்பிட்டலுக்கும் நம் வீட்டிற்கும் தொடர்பு.
எங்க இருந்தாலும் சரி.
வீடும் வீடும் நண்பர்கள், வேலை செய்யும் இடமும் வீடும் நண்பர்கள். இது நான் அடிக்கடி சொல்லுவேன். அதன் மூலியமாக தான் நம்ம மனிதர்கள் நண்பராகும்.
என் பேர் வந்து ஹரிணி. நான் ஓஎம்ஆர்ல இருந்து வரேன். சாரை வந்து எனக்கு ஒரு டூ இயர்ஸாக அவரோட வீடியோஸ்லாம் பார்த்து ஃபாலோ பண்ணுறேன். ஒரு முறை வாஸ்து பார்க்குறதுக்காக அவரை இன்வைட் பண்ணியிருந்தது. நான் இதுக்கு முன்னாடி வந்து ஃபுல்லாக வந்து ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை மாதிரி நான் எனக்கு ஏன் பிரச்சனை எங்கே தீர்வும் தீரும்னு நான் நிறைய ஜோசியரை பார்த்துருக்கேன். பட் நானும் ஜோதிடமும் கற்றுட்டேன். அப்போது வந்து எனக்கு அதில் ரெமெடி கிடைக்கல. அப்புறம் சாரோட வீடியோவில் அதில் வந்து நம்ம வாஸ்துவில் எனக்கு ஃபஸ்ட்டில் நம்பிக்கையே கிடையவே கிடையாது. ஆனால் சார் வந்து நீங்கள் உங்கள் கிணற மாற்றி வையுங்க அப்படின்னு சொன்னார். அதை வந்து அதை மாற்றணும். மாற்றின உடனே பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து எனக்கு இருந்த கேஸுக்கு இவர் மாற்றி வச்சு கரெக்டாக மூணு மாசத்துல வந்து எனக்கு ரிசல்ட்டு கிடச்சிது. நிறைய எனக்கு கேஸுக்கு தேவையான நிறைய கருத்துக்கள், நிறைய எவிடன்ஸ் கிடச்சிது. ஸோ அப்போ புரிஞ்சுக்கிட்டேன், வாஸ்து தான் வந்து ரொம்ப சூப்பரான ஒரு இது, அதுதான் நல்ல ரிசல்ட்டு கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். கிளாஸ் டூ டேஸில் வந்து இன்னும் நான் அதிகமாக ஏதாவது தெரிஞ்சுக்கணும், இன்னும் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்த கிளாஸ் வந்திருக்கேன். அதாவது எப்படி வேணால் யார் வேணாலும் தோன்றலாம், மறையலாம், that is nature. ஆனால் தோன்றி புகழுடன் தோன்றி நன்றின் தோன்றலின் தோன்றாமை நன்றுக்கு வந்து சாரு தான் வந்து ஒரு அருமையான எடுத்துக்காட்டு. எப்படி இவ்வளோ ஒரு ஷார்ட் பீரியடில் அப்போ இறைவனால் படைக்கப்பட்ட நம்ம இறைவன் எப்போ நேராக வந்து நமக்கு பண்ண போகிறது கிடையாது, த்ரூ சம்படிஸ். அந்த சம்படி யாருன்னா சுப்பிரமணிய சார் தான் அப்படிங்கிறத வந்து நான் மனப்பூர்வமாக நம்பி இன்னும் நான் செவன்ட்டி பர்சன்ட் வந்து என்னுடைய ப்ராப்ளத்துல இருந்து நான் வெளியில் வந்துட்டேன். தேர்ட்டி பர்சன்ட் கண்டிப்பாக வந்துடுவேன். மற்றவங்களுக்கும் நான் சொல்லணும் என்னோட இதை வந்து இன்னும் இப்போ என்கிட்ட நிறைய கேட்டுட்டு இருக்காங்க, நான் வந்து சொல்லணும் இல்லைங்களா? அதுக்காகவே நான் வந்து வாஸ்து கிளாஸ்க்கு வந்திருக்கேன். Thank you. வாழ்க வளமுடன்.
சார், இப்போ நீங்க ஆல்ரெடி சொல்லிட்டீங்க இந்த மாதிரி ஈஸ்ட் பாதிச்சு இருக்கிற இடத்துல வந்து டாக்டர்ஸ் இருந்தா நல்லா இருக்கும், அவங்களுக்கு மெடிசன் கொடுத்தா நல்லா இருக்கும். நீங்க வேற யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி ஈஸ்ட் பாதிச்ச இடத்துல இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க சார்?
ஈஸ்ட் பாதிச்ச இடத்துல யார் இருக்கலாம் என்பதை நான் வந்து ஒரு பத்து பேர் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். அதை எப்படி சொன்னேன்னு சில பேருக்கு டவுட் இருக்கும், அதையும் சேர்த்து சொல்லிடுறேன்.
ஆமா. ஆ சொல்லுங்க சார்.
இப்போ ஒரு படித்த கலையை, கலை இருக்குல்ல கலை, இப்போ ஒரு நாதஸ்வரம் வாசிக்கிறோம்னா நிறைய ராகங்கள் இருக்கு. காஃபி ராகம், அட்டான ராகம், மாயக்கவுல ராகம், இப்படிலாம் நிறைய ராகங்கள். இதை கத்துக்கிட்டு மறந்துட்டாருன்னா அவர் நாதஸ்வரம் வாசிக்க முடியுமா?
இல்ல.
ஒவ்வொரு வாட்டியும் வாசிக்கும் போது அந்த ராகத்தை படிக்க முடியுமா? ஒன்ஸ் ஒன் ஒரு வாட்டி கற்றுக்கணும், அது லைஃப் லாங் என்ன பண்ணணும், அவரு வாசிக்கணும்.
வாசிக்கணும்.
ஒரு கீபோர்டு வாசிக்கும் போது நோட்ஸை மறந்துட்டாருன்னா வாசிக்க முடியுமா?
இல்ல.
ஒரு டிராயிங் ஒரு கலை தானே, அது எப்படி வரையணும்னு ஒரு கலையை கற்றுக்கிட்ட மறந்துட்டாருன்னா ஒரு ஒரு படமும் வரையும் போது கற்றுக்க முடியுமா?
முடியாது சார்.
முடியாது. அப்போ கிழக்கு என்பது சூரியனுடைய ஒளிக்கதிர், அது உள்ள வருதுன்னா நம்மள கத்துக்கிட்ட அனைத்து பழைய நினைவுகளையும் என்ன பண்ணிடாது, அழிச்சிடும், ரேசர் மாதிரி.
ம். ம்.
இப்போ சூரியனுடைய ஒளிக்கதிர் உள்ள வரலை அப்படின்னா நம்ம கத்துக்கிட்ட விஷயம் என்ன ஆகாது, அழியாது.
அழியாது.
ஏன்னா உள்ள ஒளிக்கதிர் வரல. அப்ப நம்ம கத்துக்கிட்ட விஷயம் எப்படி இருக்கும்?
உள்ளவே இருக்கும்.
மெமரி ஸ்ட்ராங்கா இருக்கும்.
ம்.
அப்போ யாருக்கெல்லாம் கத்துக்கொண்ட விஷயத்தை மறக்கக்கூடாத தொழில் செய்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் கிழக்கு என்ன பண்ணிருக்கணும், பாதிச்சிருக்கணும். இப்போ டாக்டர் இருக்காரு, எந்த நோய்க்கு எந்த மருந்து கொடுக்கணும்னு படிச்சுட்டாரு.
பாதிச்சிரும்.
இவர் ஒவ்வொரு வாட்டியும் படிச்சுட்டு இருந்தா மருந்து கொடுக்க முடியுமா?
முடியாது.
அப்போ அவருக்கு என்ன ஆயிருக்கணும், கிழக்கு.
பாதிச்சிரும்.
ஒரு நாதஸ்வர கலைஞர் இருக்காரு, அவர் கத்து ஒவ்வொரு வாட்டியும் ராகத்தை கத்துக்க முடியுமா?
முடியாது.
அவருக்கு என்ன இருக்கணும், கிழக்கு பாதிச்சிருக்கணும்.
பாதிச்சிரும். ஓகே.
ஒரு ஐயர் அர்ச்சகர் இருக்காரு, ஒவ்வொரு வாட்டியும் மந்திரம் ஓதும் போது மந்திரத்தை போய் படிச்சுட்டு வரங்க கொஞ்சம் இருக்குன்னு சொல்ல முடியுமா? ஒரு வாட்டி படிச்சுட்டாருன்னா லைஃப் லாங் அவர் மந்திரம் ஓதணும்.
ம்.
அப்ப அவருக்கு என்ன இருக்கணும்?
ஓகே. பாதிச்சிரும்.
ஒரு ஜோதிடர் இருக்காரு, இந்த ஜாதகத்துக்கு தனியா ரூல் இருக்கு, இருங்க நான் புக் எடுத்து பார்க்கறேன்னு சொல்ல முடியுமா? ஒரு கிரகம் என்ன வேலை செய்யும், அது எப்படி வேலை செய்யும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு.
முடியாது.
அப்போ அவருக்கு என்ன பாதிச்சிருக்கணும், கிழக்கு பாதிச்சிருக்கணும்.
கிழக்கு.
அப்போ கத்துக்கொண்ட கலையை ஒரு வாட்டி கத்துக்கிட்டு அதை லைஃப் லாங் செய்யற தொழில் எதுவாக இருந்தாலும் அவர்களுக்கு கிழக்கு பாதிக்கணும். ஒரு வண்டி ஓட்டுறேன், என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர்ல ஓட்டும் போது நான் ஓட்டிடுவேன் சார்.
ம். ம்.
பெங்களூர் ரோட்டுக்கு ஓட்டும் போது எப்படி நான் ஓட்ட கத்துன்னு வரேன்னு எவனா சொல்லுவானா?
முடியாது.
அப்போ ஒரு கலையை கற்றுக்கொண்டு அது லைஃப் லாங் நம்ம செய்யணும், ஒரு விஷயத்தை நம்ம மறக்கக்கூடாது, நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் அவர்களுக்கு சூரியனுடைய ஒளிக்கதிர் உள்ள வராம தடுத்து சூரியனுடைய ஆற்றலே உள்ள வரலன்னா அவனுக்கு மெமரி பவர் ஜாஸ்தியாகி கத்துக்கின எந்த விஷயத்தையும் மறக்க மாட்டான். ஒருத்தன் திட்டின விஷயத்தையும் மறக்க மாட்டான், உதவி செஞ்ச விஷயத்தையும் மறக்க மாட்டான், அவன் ஒருத்தன் அவனுக்கு பண்ண துரோகத்தையும் அவன் என்ன பண்ண மாட்டான், மறக்க மாட்டான்.
மறக்க மாட்டான்.
சூப்பர்.
இதுதான் விஷயம், இதுதான் formula.
Okay Okay.
அப்போ கிழக்கு பாதிச்சா கலை தொழில், மருத்துவ தொழிலை அவர்கள் செய்தார்கள் என்றால் அந்த தொழிலில் அவர்கள் கை தேர்ந்தவர்களாக இருப்பார். மெமரி பவர் ஜாஸ்தி ஜாஸ்தியா இருக்கும்.
ஜாஸ்தியா இருக்கும், ஓகே.
இல்ல கிழக்குல உடைச்சு ஜன்னல் வச்சுட்டா என்ன பண்ணுவாங்க, எல்லாமே என்ன ஆயிடும், அழிஞ்சிரும்.
அழிஞ்சிரும்,
சூரிய ஒளி உள்ள வந்து எல்லாமே நம்மளுக்கு என்ன ஆயிடும், கத்துக்கினதெல்லாம் அழிஞ்சிக்கிட்டே இருக்கும்.
கீழே அழிஞ்சிட்டு வந்துரும்.
அப்போ இவங்க எந்த மாதிரியான தொழில், ஆசிரியர் கிழக்கு பாதிச்சிருந்தாதான் நல்ல ஆசிரியர்.
ம்,
இல்லைன்னா ஒவ்வொரு வாட்டியும் சிலபஸ் அவங்களே உட்காந்து படிக்கிற மாதிரி ஆயிடும்.
கரெக்ட், புரியுது சார்.
புரியுதுங்களா? ஸோ
இப்போ இதுல ஆடிங் ஆன் என்னன்னா, நீங்க சொல்லிட்டீங்க, இப்போ சில பேர் படிக்கிறவங்க இருப்பாங்க, சில பேர் வந்து தொழில் கத் கத்துக்கணும், இதுக்கப்புறம் தான் நம்ம வளரணும்னு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து இப்போ டாக்டர் ஆகுறாங்கன்னு வச்சுக்கோங்க ஒருத்தர். ஸோ அவங்களும் இதே மாதிரி ஒரு ஆஹ் நீங்க சொன்ன மாதிரி கிழக்கு பாதிச்ச மாதிரி இருந்தா மட்டும்தான் அவங்களாலையும் வர முடியுமா?
கிழக்கு பாதிக்கப்பட்டிருந்தால் ஈஸியாக டாக்டர் ஆயிடுவாங்க, மருந்து கொடுப்பாங்க, குணமாயிடும்.
ம், ஓகே,
சின்ன கிளினிக் வச்சிருப்பாங்க, கூட்டம் நிறைய உட்காந்துருக்கும். கிழக்குல நல்லா பெரிய ஜன்னல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கஷ்டப்பட்டு டாக்டர் ஆகி பெரிய ஹாஸ்பிட்டல் ஒர்க் பண்ணி முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குவாங்க. ஏன்னா இவங்க டாக்டர் ஆகிறதுக்காக பிறக்கலல்ல,
கரெக்ட்.
அவன் டாக்டர் ஆகிறதுக்காக பிறந்திருக்கான். நல்லா கேட்டுக்கங்க, நல்லா புரிஞ்சுக்கங்க. சென்னையில ஒரு ஜோதிடர், பிரபல ஜோதிடர் இருப்பாரு, பெரிய ஆஃபீஸ் போட்டிருப்பாரு. அப்பாயின்மெண்ட் வரலன்னு காலைல பத்து மணி வந்து உட்காந்துருப்பாரு. ஊர்ல கிராமத்துல வயசான தாத்தா இரநூறு ரூபாய் வாங்குவார் ஒரு ஜோதிடத்துக்கு. அங்க ஒரு பெஞ்சும் ஒரு ஆடியும் அவருக்கு வீட்டுல போய் நின்னுன்னு தரையில போய் உட்காந்து, ஐயா கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க, நான் பாத்துறீங்களா?
பாத்திருக்கேன் சார், நிறைய பேரை பாத்திருக்கேன்.
ஏன்னா
உங்க வீட்டு முன்னாடியே ஒரே கியூவா நிக்கும்.
ஒரு ஒரு ஓட்டு வீட்டுல திண்ணையில உட்காந்து ஜாதகம் பார்ப்பார்.
ஆமா,
ஸோ இது என்னன்னா, அவர் கிழக்கு பாதிக்கப்பட்டவர், அவர் அதுக்காகவே பிறந்திருக்கிறாரு. புரியுதுங்களா?
புரியுது.
அப்போ அவர் அதுல கை தேர்ந்தவர். நீ எதுக்காக பிறந்துக்கிற? நீ இன்ஜினியர் ஆகிறதுக்காக, நீ வேற தொழில், நீ ஜோதிடம் படிச்சா சம்பாரிச்சுலாம் நீ ஜோதிடர் ஆயிட்ட. நான் வந்து இது கருத்தை தான் முன்வைக்கிறேன், யாரும் ஜோதிடர்களை குறை சொல்ல.
ம்,
ஏன்னா யாரோடைய வாழ்க்கையும் இங்க யாரும் மாற்ற முடியாது.
ஓகே ஓகே சார்.
நீயே எப்ப உணர்ந்து தான் செய்த தவறுக்கு பகிரங்கமா உன் மனசாட்சிக்கு நீ மன்னிப்பு கேட்கறிய, அன்னைக்கு இறைவன் உன்னை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவார். அது வரைக்கும் சான்ஸே இல்லை. இவரே ஸ்டாக் இறக்கி வச்சுட்டு ப்ராடக்ட் விற்கிறேன்னு இவரே அந்த ப்ராடக்ட் விற்கிறதுக்கு பரிகாரம் செஞ்சுன்னு இருப்பாரு. அவர்கிட்ட போய் ப்ராடக்ட் வாங்கினா எப்படி உன் வாழ்க்கை மாறும்?
மாறாது.
ஸோ அதனால தன்னஞ்சறிவது பொய்யற்க பொய்தப்பின் தன்னெஞ்சே தன்னை சுடும். தான் மனமறிந்து யாரையும் துரோகம் பண்ணாத நல்ல ஒரு வாழ்க்கையை வாழுங்க. இந்த இயற்கை உங்களை பார்த்துட்டு இருக்கு. இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த இறைவன் உங்களை கண்காணிச்சுக்கிட்டே இருக்கான், சிசிடிவி கேமரா மாதிரி. நீங்க செய்யற ஒரு ஒரு விஷயமும் இந்த இயற்கையில பதிவாகுது. நீங்கள் கொடுப்பதை நீங்கள் திரும்ப நிச்சயமா பெறுவீங்கன்ற ஒரு அச்சத்தோடு வாழுங்க. உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றம்.
ஆனால் நான் வந்து பிஎம்கே சம்பத் அகாடமி பற்றி யூடியூப் பார்த்தானா தெரிஞ்சுக்கிட்டேன். என்னோட வீட்டு அமைப்பு வாஸ்துபடி தான் இருக்கா, அது கரெக்டாக தான் பஞ்சபூத தத்துவங்கள் அடிப்படையில் தான் இருக்கா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. நான் முதல்ல யூடியூப்பை பார்த்து சரி ஒரு இது மாதிரி ஒரு கிளாஸ் எடுக்கிறாங்க அப்படின்னு முன்னாடி பேட்சுக்கே வர ட்ரை பண்ணேன்.
ஆ
என்னால் வர முடியல. அப்புறம் ஆகாஷ் பேட்ச்சு, இப்போ கடைசி பேட்ச்சு, இந்த இந்த ஆண்டு எடுக்கக்கூடிய கடைசி பேட்ச்சு ஆகாஷ் பேட்சில் ஜாயின் பண்ணி இப்போது சம்பத் சார்கிட்ட வந்து வாஸ்து எப்படி இயங்குது, நம்ம வாஸ்து வீடு எப்படி இருக்குது, ஐந்து மூலைக்கு நான்கு மூலைகளும் எப்படி நம்ம கட்டமைப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னு கிளியராக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன்.
சரி, இப்போ நீங்கள் பார்க்கறதுல உங்களை பாதிப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க.
அவர்
சரி, நான் என்னோட பர்சனல் கொஸ்டின் கேட்குறேன். நீங்கள் கட்டும்போது வாஸ்து பார்க்கவே இல்லையா?
கட்டும்போது வாஸ்து பார்த்தான்னு அப்பா கட்டினாங்க. நான் இப்போ புதுசாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண வீடு இல்லை, அது பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண வீடு. ஸோ அப்போ வாஸ்து பார்த்து கட்டலை. அப்போ இருக்கிற மேஸ்திரி, இன்ஜினியர்ஸ் அவங்கள வச்சு அமைப்பு நான்கு மூலை அமைப்பு மட்டும் வச்சு கட்டிட்டாங்க. இப்போது நம்ம சம்பத் சார் சொன்ன வீடியோஸ் அதெல்லாம் வச்சு பார்த்தோம். நம்மளோட வீட்டில் வாஸ்து குறைபாடு இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம்
அதை எப்படி சரி பண்ணால் இன்னும் கிளாரிட்டி வேணும்னு சொல்லி தான் நான் இந்த கிளாஸ் ஜாயின் பண்ணி கற்றுக்கிறதுக்கு வந்திருக்கேன்.
சரி, நான் இப்போ நீங்கள் வீடியோ பார்த்தே நீங்கள் நிறைய தெரிஞ்சுட்டேன். நீங்கள் ஏன் குறிப்பாக இந்த கிளாஸ் வந்து அட்டன் பண்ணணும்னு காரணம் என்ன?
ம் காரணம் அதான், என்னோட கிளாஸ் பார்த்து என்னோடய வீட்டில் பிரச்சனை இருக்குது, வாஸ்துப்படி தவறு இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதை முழுசாக கற்றுக்கிட்டு போய் என்னோடய வீட்டில் மாற்றம் பண்ணி முன்னேறலான்ட்டு வந்திருக்கேன். வாஸ்து கிளாஸ் கற்றுக்கலான்ட்டு வந்திருக்கேன்.
சூப்பர். நான் இப்போ ரெண்டு நாள் கிளாஸ் அட்டன் பண்ணிட்டீங்க நீங்கள், ரெண்டாவது நாள் எப்படி இருக்குது உங்களுக்கு?
ம் இல்லை, இப்போ ரெண்டாவது நாளில் எல்லாமே கற்றுக்கிட்டேன் ஓரளவுக்கு. தியரிட்டிக்கலாக தெரிஞ்சிருச்சு. அதை இன்னும் நான் வீட்டில் போய் செக் பண்ணி பார்க்கணும். வாயு மூலையில் சரியாக இருக்கா, அவர் சொன்ன கான்செப்ட் படி இருக்கா, குபேர மூலை சரியாக இருக்கா, அக்னி மூலையில் சரியாக இருக்கா, ஈசானியம் எப்படி இருக்குது, இதெல்லாம் நான் வீட்டில் போய் என்னோடய வீட்டு அமைப்பை பொருத்தி பார்த்து இவர் சொன்னதுக்கும் இவர் சொன்னது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கரெக்டாக பொருத்தங்கள் பொருந்தி போகிறதுனால எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது.
அவர் சொன்ன பாதிப்பெல்லாம் உங்கள் வீட்டில் இருக்கானே?
செக் பண்ணி பார்த்தாங்கன்னா ஈசானியத்தில் தென்னை மரமோ உயரமான மரங்களோ எதுவும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் உடல்நிலை பாதிப்பு, சூரிய வெளிச்சம் வீட்டுக்குள்ளே வராது, பெண்களால் பிரச்சனை, கணவன் மனைவி கூட கருத்து வேறுபாடுகள், இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வரும் அப்படின்னு சொன்னார். இந்த பாதிப்பு எங்கள் வீட்லேயும் இருக்குது.
சூப்பர்.
இதை பார்த்து தான் நான் இங்கே வந்து இந்த வாஸ்து கிளாஸில் வந்து இன்னும் தெளிவாக கற்றுட்டு போகலான்னு வந்தேன். நல்லா கற்றுக்கிட்டேன்.